எலும்பு உருகி போன மனிதனாக காணப்பட்டான்.
அவன் எலும்பு உருகி போன மனிதனாக காணப்பட்டான்.
இயேசு கிறிஸ்து ஒரே வார்த்தையிலே அவனை சுகமாக்கினார்.
இயேசு கிறிஸ்து ஒரே ஒரு வார்த்தையிலே அவனை சுகமாக்கினார்.
அவனை எழுந்து நட என்று சொன்னார்.
அவனை எழுந்த நட என்று சொன்னார்.
உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட வியாதியஸ்தனா இருந்தாலும் சரி, ஒருவேளை உங்க குடும்பத்துல படுத்த படுக்கையாக இருக்கலாம், பல வருடமாகவே படுத்த படுக்கையாக இருக்கலாம்.
உங்கள் வாழ்க்கையிலே எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட வியாதியஸ்தனா இருந்தாலும் சரி, ஒருவேளை உங்க குடும்பத்துல படுத்த படுக்கையாக இருக்கலாம், பல வருடமாகவே படுத்த படுக்கையாக இருக்கலாம்.
நாங்கள் அறிவிக்கிற இயேசு கிறிஸ்து,
நாங்கள் அறிவிக்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, அவரை விசுவாசித்து பாருங்கள்.
அவரை விசுவாசித்து பாருங்கள். இயேசுவை விசுவாசித்து பாருங்கள்.
இயேசுவை விசுவாசித்து பாருங்கள்.
அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் உருவாகும்.
அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் உருவாகும்.
நம் ஞானத்துக்கு அப்பாற்பட்டவர்,
நம் ஞானத்துக்கு அப்பாற்பட்டவர்,
இந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட தெய்வம் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து.
இந்த இயற்கைக்கு அப்பாற்பட்டவர் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து.
அவர் நோக்கி கூப்பிட்டு பாருங்கள்.
அவரை நோக்கி கூப்பிட்டு பாருங்கள்.
உங்க படுக்கை அறை மாறும், உங்க வியாதிகள் அறைகள் மாறும்.
உங்கள் படுக்கையின் அறை மாறும், உங்கள் வியாதியின் அறை மாறும்.
உங்க கேன்சர்ல இருந்து இயேசு சுகமாக்குவார்.
உங்கள் கேன்சர் வியாதியிலிருந்து இயேசு சுகமாக்குவார்.
சகல விதமான நோய்களையும் இயேசு கிறிஸ்து அவருடைய அதிசயமான நாமம் உங்களை விடுதலையாக்கக்கூடிய வல்லமை உள்ளதாக இருக்கிறது.
சகல விதமான நோய்களிலிருந்தும் இயேசு கிறிஸ்து அவருடைய அதிசயமான நாமம் உங்களை விடுதலையாக்க வல்லமையுடையது.
இயேசு நோக்கி கூப்பிட்டு பாருங்கள்.
இயேசுவை நோக்கி கூப்பிட்டு பாருங்கள்.
அவர் அற்புதங்களை செய்கிறவர்.
அவர் அற்புதங்களை செய்கிறவர்.
அவர் அற்புதமானவர்.
அவர் மிகவும் அற்புதமானவர்.
அவர் பெயர் அதிசயமானவர்.
அவர் பெயரே அதிசயமானவர்.
நீங்க பல பாடுகளோடு வருத்தத்தோடு நீங்கள் காணப்படலாம்.
நீங்கள் பல பாடுகளோடு வருத்தத்தோடு நீங்கள் காணப்படலாம்.
நாங்கள் அறிவிக்கிற இயேசு நோக்கி கூப்பிட்டு பாருங்கள்.
நாங்கள் அறிவிக்கிற இயேசுவை நோக்கி கூப்பிட்டு பாருங்கள்.
உங்க பாடுகள் நீங்கும்.
உங்கள் பாடுகள் நீங்கும்.
உங்க பிரச்சனைகள் தீர்வுக்கு கொண்டு வர முடியும்.
உங்கள் பிரச்சனையை ஒரு தீர்வுக்கு கொண்டு வர முடியும்.
இயேசு மட்டும்தான் உங்க பிரச்சனைக்கு தீர்வாக இருக்கிறார்.
இயேசு ஒருவரே உங்க பிரச்சனைக்கு தீர்வாக இருக்கிறார்.
அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை.
அவரால் கூடாதது ஒன்றுமே இல்லை.
தேவன் சகலத்தை செய்ய வல்லவர்.
தேவன் சகலத்தையும் செய்ய வல்லவர்.
அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை.
அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை.
டாக்டர்கள் கைவிடலாம்.
டாக்டர்கள் கைவிடலாம்.
டாக்டர்கள் நாட்கள் மாதங்கள் குறித்து விடலாம்.
டாக்டர்கள் நாட்கள் மாதங்கள் உனக்கு குறித்து விடலாம்.
அவ்வளவுதான், இவர் காலம் முடிஞ்சு போய்விட்டதுன்னு குறித்து விடலாம்.
அவ்வளவுதான், இவர் காலங்கள் முடிந்து விட்டது என்று குறித்து விடலாம்.
ஆனா நாங்கள் அறிவிக்கிற இயேசு கிறிஸ்து
நாங்கள் அறிவிக்கிற இயேசு கிறிஸ்து உங்களை வாழ வைக்க வல்லவரா இருக்கிறார்.
உங்களை வாழ வைக்க வல்லவராக இருக்கிறார். உங்க வியாதியிலிருந்து சுகத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார்.
உங்கள் வியாதியிலிருந்து சுகத்தை கொடுக்க வல்லவரா இருக்கிறார்.
அவர் பலனை கொடுக்கிறவர், புது பலனை கொடுக்கிறவர், புது கிருபையை கொடுக்கிறவர்.
அவர் உங்களுக்கு பலன் கொடுக்கிறவர், புது பலனை கொடுக்கிறவர், புது கிருபைகளை கொடுக்கிறவர்.
38 வருஷ வியாதிஸ்தனை அவனை ஏந்து என்று நட என்று சொன்னவர்.
38 வருட வியாதியஸ்தனை அவர் எழுந்து நட என்று சொன்னவர்.
வார்த்தையில வல்லமை உடையவர்.
அவருடைய வார்த்தையில் வல்லமையுடையவர்.
அவர் அதிகாரம் படைத்தவர்.
இயேசு அதிகாரம் படைத்தவர்.
இயேசுவோட வார்த்தையில வல்லமை இருக்கிறது.
இயேசுவின் வார்த்தையில் வல்லமையுடையது.
இயேசுவோட வார்த்தையில ஜீவன் இருக்கிறது.
இயேசுவின் வார்த்தையில் ஜீவனுடையது.
இயேசுவை விசுவாசிக்கிறவர்கள் மரித்தாலும் பிழைப்பார்கள்.
இயேசுவை விசுவாசிக்கிறவர்கள் மரித்தாலும் பிழைப்பார்கள்.
அவர் நாமம் அற்புதமானது.
அவர் நாமம் அற்புதமானது.
இயேசு ஒருவர் உங்களுக்காக கல்வாரி சிலுவையில் அடிக்கப்பட்டார்.
இயேசு ஒருவரே உங்களுக்காக கல்வாரி சிலுவையில் அடிக்கப்பட்டார்.
உங்க பாவங்களுக்காக இயேசு மரித்தார்.
உங்கள் பாவங்களுக்காக இயேசு மரித்தார்.
மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார்.
மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார்.
அவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறார்.
அவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறார்.
அவர் ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறார்.
அவர் ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறார்.
இந்த இயேசு மீண்டும் இந்த உலகத்துக்கு வரப்போகிறார்.
இயேசு மீண்டுமாக உலகத்துக்கு வரப்போகிறார்.
அதுக்குரிய எல்லா அடையாளங்களும் இந்த உலகத்துல நிறைவேறிக் கொண்டிருக்கிறது.
அதற்குரிய அடையாளங்கள் உலகத்தில் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது.
இயேசு சீக்கிரமா வரப்போகிறார்.
இயேசு சீக்கிரமாக வரப்போகிறார்.
உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம்.
உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம்.
ஜெபம் இலவசம்.
ஜெபம் இலவசம்.
இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.